அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Aafi's Routine. இன்றைக்கி நம்ம சுவையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய பீஃப் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரில் ஆயில் ஆட் பண்ணி, ஆயில் ஹீட்டான பிறகு ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம் ஆட் பண்ணி, வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ரா ஸ்மெல் போன பிறகு அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற தயிரை ஆட் பண்ணணும். நான் 3 டேபிள் ஸ்பூன் தயிரை ஆட் பண்ணியிருக்கேன். அதில் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசாலா 2 டேபிள் ஸ்பூனும் குழம்பு மசாலா 1.5 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஆட் பண்ண பிறகு கறி ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துட்டா சுவையான பீஃப் கிரேவி ரெடி. அது ஃபைனலாக மல்லிக்கீரை தூவி இறக்குனா போதும்.